வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னென்னா, அண்ணா எனக்கு 21 வயது ஆகிறது, கிரிக்கெட் விளையாடி விரையில் இடித்து விரைவலி ஏற்பட்டு இருக்கிறது, வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நிறைய வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆல் இண்டியா லெவலில் வந்து விதையில் அடி வாங்குறது அதிகம். உலகம் முழுக்க ஒரு கள ஆய்வு பண்ணோம் அப்படின்னா இந்திய இளைஞர்களுக்கு தான் விதையில் வந்து அடி வாங்கும். ஏன் அப்படின்னா வந்து கிரிக்கெட் பைத்தியம் பிடித்த இந்திய இளைஞர்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது நிறைய கம்மா அந்த கிராமங்களெல்லாம் போய் பார்த்திங்கன்னா வந்து கம்மா நிறைஞ்சுன்னா ஐயோ கம்மா நிறைஞ்சிருச்சே விளையாட முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய இளைஞர் கூட்டம் இன்றைக்கி வந்து நிறையா வந்துருச்சு. ஸோ வேலைக்கு போகிறதெல்லாம் விட்டுட்டு அங்கங்கே வந்து கிரிக்கெட் விளையாடுறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். லப்பர் பந்து பார்த்தோம்ல, அது மாதிரி கேஸ்லாம் நிறையா இங்கே இருக்குதுன்னு நாம் சொல்லலாம். நிறைய பசங்க கிரிக்கெட் விளையாடுறப்ப விதையில் அடிபட்டு அந்த கிரிக்கெட் பாலை விட டபுள் பங்கு ட்ரிபிள் பங்குலாம் வந்து பெருசாகி விதையோடு தெரியக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சரியா? ஸோ அதனால் வந்து விதை வந்து ரொம்ப ஆதாரமானது, ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி நினச்சிக்கணும். அதாவது ஒரு ஆண்களுக்கான உயிரணுக்களோட ப்ரொடக்ஷன் ஏரியாவே விதை தான். அந்த விதையில் வந்து அடிபடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. விதை ஆதாரம் தான் விந்து ஆதாரம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், விதை ஆதாரம் விந்து ஆதாரம், விந்து ஆதாரம் தான் உன்னுடைய உந்து ஆதாரம். அப்புறம் தான் உனக்கு வாழ்க்கையே ஆதாரம், இல்லைன்னா உன் வாழ்க்கை சேதாரம். சரியா? பார்த்துக்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னா விதையில் அடிபடக்கூடாது, அடிபடுற அளவுக்கு விளையாடக்கூடாது. ஃபஸ்ட்டு விதையில் அடிபட்டுச்சுன்னா ஐயோ வலிக்குதே வலிக்குதேன்னு சொல்லி சும்மா இருக்கக்கூடாது. நேராக போய் ஒரு ஸ்கேன் சென்டரில் போய் ஒரு டாப்லர் ஸ்கொரட்டம் ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். விதையில் சில நேரங்களில் வந்து கிரிக்கெட் பால் படுறதுனால அடிபடுறதுனால ஒரு சிலருக்கு விதையில் ரத்த கட்டு உண்டாகும், ஒரு சிலருக்கு விதையில் அதிகமாக அடிபட்டு ரத்த கசிவு உண்டாகும். இன்னும் சில நேரங்களுக்கு வந்து லெசன் டார்ச்சர்னு சொல்லுவாங்க. இரண்டு விதைகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஜவ்வு வந்து கிழிஞ்சு போயிடும் விதையில் அடிபடுறதுனால. ஸோ அந்த மாதிரி கிழியிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இன்ஃப்ளமேட்டிவ் உண்டாகிறது, செப்டிக் கண்டிஷன் உண்டாகிறது, இதெல்லாம் உருவாக ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு வந்து விதையில் மேல் பகுதியில் அடி வாங்குறதுனால எபிடிடிமிஸில் அடி வாங்கிரும், ஸ்பெர்மட்டோஜீன்ஸ் உருவாகிறதுல குறைபாடு உண்டாகிடும். சரியா? இதெல்லாம் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்கிறது கிடையாது. விதையில் அடிபடலாமா? படக்கூடாது தானே. அடிபட்டதுன்னா இதெல்லாம் பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பாயிடும். ஸோ அது வராமல் பாதுகாக்கணுன்னா முதல்ல வந்து ப்ரிவென்டிவாக வந்து ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்து என்ன தான் பிரச்சனைன்னு பார்க்கணும்.
ஒரு சில லேசான அதிர்வு இருக்கும், அந்த வலி ஒரு வாரம் இருக்கும், 10 நாள் இருக்கும், அப்புறம் சரியாக போயிடும். அப்புறம் விதையில் கிரிக்கெட் பால் பட்டதுலேருந்தே ஒரு சிலருக்கு வலி இருக்குது அப்படின்னா வந்து அதற்கான சிகிச்சை முறை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல்ல வந்து விதையை வந்து விதை குளியல் பண்ணிடுங்க. நீரில் வந்து விதையை அரை மணி நேரம் 1 மணி நேரம் குளிக்க வைக்கக்கூடிய மெத்தடாலஜியை பண்ணுங்கள். எப்போவுமே வந்து அந்த நீரோட அந்த சரியான அந்த குளிர்வு தன்மையானது வந்து விதையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை அது சரி செஞ்சிடும். அடுத்து வந்து நீர் ஆகாரங்கள் சாப்பிடணும். பழைய சோறு, பழைய ஒரு வாரத்துக்கு வந்து காலையில் வந்து பழைய சோறு, சின்ன வெங்காயம், இல்லைன்னா வந்து பூண்டு வதக்கி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு வதக்கி வச்சுக்கிட்டு பழைய சோறை ஒரு வாரம் விடாமல் சாப்பிட்றது. அதில் உள்ள நீர் ஆகாரத்தை குடிக்கிறது. இது விதைக்கு வந்து நல்ல ஒரு கதகதப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து குடல் சூடு எந்த அளவுக்கு குறையுதோ, குடல் சூடு குறைய குறைய விதை சூடு குறைய ஆரம்பிக்கும். சரியா? ஸோ அப்போ அந்த பழைய சோறை ஒரு வாரம் விடாமல் சாப்பிட்றது. இல்லைன்னா பயறு கஞ்சி சாப்பிட்றது. பச்சை பயிரையும் அரிசியும் போட்டு கஞ்சி மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிட்றது. இல்லை பச்சை பயிரவே கஞ்சியாக செஞ்சு சாப்பிட்றது. அப்படி சாப்பிட்றப்ப வந்து அந்த விதையில் இருக்கக்கூடிய வலி குறையிறதுக்கு நிறையா வாய்ப்பு உண்டு. கருப்பு திராட்சையை நல்லா விதையோடு அரைச்சி அதை டெய்லி ஒரு டம்ளர் சாப்பிட்றது. அதுவும் வந்து விதை வலியை வந்து குறைக்கும். கூஸ்மாண்டுன்னு சொல்லக்கூடிய வெள்ளை பூசணி, இந்த வெள்ளை பூசணியை வந்து சாறு எடுத்து சாப்பிட்றப்பையும் விதை வலி குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. கலர்ச்சிக்காயை வந்து கலர்ச்சிக்காய் மிளகு ரெண்டையும் வந்து சம அளவு அரைச்சி வச்சுக்கிட்டு அதை ரெகுலராக சாப்பிட்றப்ப விதை வலி குறையும். விதை வலி குறையிற வரைக்கும் பூண்டு நிறைய சேர்க்கணும். பூண்டு குழம்பு, பூண்டு சட்னி, அது மாதிரி வச்சு நீங்கள் ரெகுலராக பூண்டு சாதம், பூண்டு கஞ்சி அப்படி சாப்பிட்றப்ப நல்ல பலன் கிடைக்கும். இல்லை பூண்டு மாத்திரையே சாப்பிட்லாம். இஞ்சி மாத்திரை, பூண்டு மாத்திரை, திராட்சை மாத்திரை, இது எல்லாமே விதை வலிகளை வந்து சரி பண்ணும். விதை வலி இருக்கிறப்ப வந்து முடக்கருத்தான் கீரையை வந்து ரசமாக சாப்பிட்றது, துவையலாக அரைச்சி சாப்பிட்றது. முடக்கத்தான் கீரையும் சீரகத்தையும் நல்லா அரைச்சி துவையல் மாதிரி அரைச்சி தோசை மாவில் கலந்து அதை தோசையாக சுட்டு சாப்பிட்றது. இதெல்லாம் பண்ணுறப்போ வந்து உங்களுக்கு வந்து விதை வலியை வந்து நீங்கள் முழுக்க முழுக்க சரி செஞ்சுக்கலாம். அல்லது குக்லுன்னு சொல்லுவோம். யோகராஜ குக்லு, மகா யோகராஜ குக்லு, ராஸ்நாதி குக்லு, காஞ்சனார குக்லு, கைசோர குக்லு, ஸோ குங்கிலியம், வெள்ளை குங்கிலியம், இதெல்லாம் வந்து நீங்கள் எடுக்கிறப்ப விதைகள் சார்ந்த வலியை வந்து சரி பண்ண முடியும். விதை வந்து ஒரு செமி சாலிட் ஆர்கன்றதை கவனத்தில் வச்சுக்கிட்டு உங்களுடைய ஃபுட்டையும் வந்து செமி சாலிடு ஃபுட்டாக நீங்கள் ரெகுலராக எடுக்கிறப்ப வந்து இந்த விதை வலிகளை வந்து சரி பண்ணலாம். ஸோ ஒரு சில தம்பிகளுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, விதையில் அடி வாங்கிடுச்சுன்னா முதல்ல வந்து சில பூக்கள் சார்ந்த வெளிப்புற சிகிச்சை இருக்குது, அதை கூட பண்ணலாம். நல்லா வந்து ஒரு நல்லா வந்து விதையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மல்லிகைப்பூ உதிரிப்பூ வாங்கி அப்படியே வந்து விதைக்கு உள்ளே விதையை சுற்றி வந்து பந்து மாதிரி உள்ளே அந்த உதிரிப்பூவை செட் பண்ணி வச்சுக்கிறது. நைட்டு தூங்க போகிறப்ப சட்டிக்குள்ளே மல்லிகைப்பூவை போட்டுக்கிறது. அப்படி போடுறப்ப என்ன ஆகுன்னா அந்த விதையில் உள்ள உஷ்ணத்தை எல்லாத்தையும் அதை எடுக்கும். உள்ளே ஏதாவது ரத்தக்கட்டு ரத்த கசிவு இருந்தால் இது வந்து இதமாக இருக்கும். அதே மாதிரி ரோஜா இதழ்களையும் வந்து அந்த உள்ளாடைக்கு உள்ளாக வந்து நீங்கள் வந்து விதைக்குள்ளே அப்படி பந்து மாதிரி அப்படி போடுறப்ப அந்த விதையில் உள்ள உஷ்ணத்தாக்கம் எல்லாத்தையும் அதை எடுத்துரும். முதல்ல உஷ்ணம் குறைஞ்சாலே வலி குறைய ஆரம்பிச்சிடும். அதீத உஷ்ணம்தான் அதீத வலியை கொடுக்கும். ஸோ அதனால தான் வந்து இயற்கை மருத்துவ சிகிச்சையில் ஹைட்ரோதெரப்பி, வலி இருக்குனாலே வந்து வெறும் நீரை வச்சு நீரை ஃபோர்ஸாக வலி உள்ள இடங்களில் ப்ரெஷராக அடித்து கூட வந்து வலியை நீக்கக்கூடிய மெத்தடாலஜி எல்லாமே வந்து இயற்கை மருத்துவத்தில் உண்டு. சரியா? ஸோ அதனால் வந்து நீர் சிகிச்சை ரொம்ப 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 உதவிகரமாக இருக்கும் விதைகள் சார்ந்த வலிகளுக்கு. ஸோ அதனால் தம்பிகள் கவனமாக விளையாடணும். அதாவது கிரிக்கெட் விளையாடலாம், தப்பு கிடையாது. பால் வந்து விதையில் படுற அளவுக்கு விளையாடக்கூடாது. சரியா? அதனால் வந்து கவனமாக விளையாடுங்க. விதையில் அடிபடாமல் பார்த்துக்கங்க. விதைகளில் தான் டெஸ்டோஸ்டிரான் வந்து சுரக்கப்பட்டு அங்கே தான் விந்தணுக்கள் உருவாகிறதுக்கான மூலகங்கள் விதைக்கப்படுகிறது. சரியா? ஸோ அதனால் வந்து விதையை பாதுகாருங்க. விதை ஆதாரம், விந்தாதாரம், விந்தாதாரம் உந்தாதாரம். சரியா? வாழ்க்கையே அப்புறம் தான் ஆதாரம், இல்லைன்னா ஒரே சேதாரம் தான். நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaya Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.